குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலை, ஜோதிட குறிப்பு, மற்ற விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு உத்திர நட்சத்திரம். இன்றைய திதி சதுர்த்தசி திதி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு பௌர்ணமி. இன்றைய கரணம் வணிசை கரணம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் கண்டம் நாம யோகம் இரவு எட்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் சந்திரன் சாரி கன்னியில் கேது பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கும்பராசியில் செவ்வாய் சனி சுக்கிரன், மீனராசியில் சூரியன் ராகு புதன் இணைவு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கென்று மனசிற்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணுங்கிற ஆசை அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக எவ்வளவு செலவு வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு அலைச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் இன்றைய நாள் உங்களிடம் பார்க்கப்படுகிறது. அந்த பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத செலவுகளும் அலைச்சலும் நீங்களாகவே உருவாக்கி கொள்வீர்கள். உங்களுடைய ஆசை அதற்கு காரணமாக மாறிவிடும் அப்படிங்கிறத சொல்லுது. இரண்டாம் பட்சமாக குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். செலவுகளை குறைச்சிக்கிட்டா போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய திறமை, அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கு உண்டான சரியான ஒரு சூழல் இன்று உங்களுக்கு அமையும். கூட இருக்கிறவங்கெல்லாம் இந்த பையன்கிட்ட இவ்வளோ திறமையா, இந்த பொண்ணுகிட்ட இவ்வளோ திறமையா, பரவாயில்லையே, இந்த இந்த விஷயத்தை ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டானே அப்படின்ற மாதிரி மூக்கு மூக்கு மேலே விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்க போது நல்லதொரு லாபமும் நல்லதொரு வெற்றியும் நல்லதொரு முன்னேற்றமும் இன்றைய நாள் உங்களால் பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்த மித்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், தொழிலில் உங்களை மாதிரி நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத கூட இருக்கக்கூடிய நபர்கள் புரிந்து கொள்ளுமாறு உங்களுடைய செயல்பாடு இன்றைய நாள் இருக்க போகுது. அதீதமான தைரியம், துணிவுடன் செயல்பட்டு உங்களுடைய காரியத்தை உங்களுக்கு சாதகமாக நல்ல முறையில் அமைத்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எந்த காரியமாக இருந்தாலும் கடைசியில் வெற்றி. அதில் ஒரு தனித்துவம் மிதுனத்துக்கிட்ட இன்னைக்கு தென்படும். என்னதான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் நீசமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தனித்துவம் தென்படும். இன்றைய நாள் வெற்றி உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. இதுதான் கடகராசி. கடகராசிக்கு ஒரு அற்புதமான நாள், மிகச்சிறப்பான நாள். என்ன சொல்கிறோமோ அதை செஞ்சு காட்டிடுவோம். என்ன செய்கிறோமோ அதை முன்னாடியே சொல்லியிருந்திருப்போம். இந்த மாதிரி வாக்கு தவறாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குடும்பத்திற்குள் ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள், மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு ஒரு அருமையான நாள். குடும்ப நபர்களில் ஒருவர் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று ஒருவர் குடும்பத்திற்குள் ஒரு பிரசாதமெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களுக்கு உண்டான பிரசாதங்கள் வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு சொன்ன வாக்கு காப்பாற்றுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பொறுப்புகள் கூடும். குடும்ப பொறுப்பு உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் சமாளித்து வெற்றிகரமாக இன்றைய நாளை கடந்து வந்துடுவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. சிம்ம ராசி. சமீப காலமாகவே சிம்மத்துக்கு கொஞ்சம் சிறப்பில்லாமல் போயிட்டுருக்கு. இன்றைக்கும் அதே சூழல் தான் நிலவுது. காரணம், உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற, அங்கே ராகுவும் இருக்கு. எது நம்மளுக்கு தவறுன்னு தெரியுதோ, அதாவது மற்றவர்கள் பார்வைக்கு எது தவறுன்னு தெரியுதோ அது நம்மளுக்கு சரின்னு தெரியும், அதை செய்வோம். அதன் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தமும் சங்கடமும் ஏமாற்றமும் வரக்கூடிய ஒரு சூழல். இப்போ இன்றைக்கி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பெரிய விஷயங்களுக்கு ஆசைப்பட வேண்டாம், பெரியதாக எந்த விதமான விஷயங்களுக்கு ஆசைப்பட வேண்டாம். இயல்பாக நேற்று எப்படி நாள் கடந்தோ இன்றைக்கும் அதே போல். விபரீத ஆசைகள் வேண்டாம், புதிய செயல்பாடுகள் எதுவும் வேண்டாம். கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் விளம்பரம் செய்யாமலே புதுசு புதுசாக ஆளுக வரும். ஸோ அது பாசிட்டிவ். வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் வரக்கூடிய ஒரு சூழல். நண்பர்களை சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். வாழ்க்கை துணை கொஞ்சம் ஈகோவாக கொஞ்சம் கர்வமாக உங்கள்கிட்ட நடந்துக்குவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நோட் பண்ணிவிட்டு சரி ஓகே அவ்வளோதானப்பா அவ்வளோதான் ஓகே நீ நீயே பெரிய ஆளாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. சரிங்களா? உங்களுக்கும் அதே கோபமும் அதே கர்வமும் இருக்கும். ஆனால் அவர்கள் முன்பு அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் நீசமாக இருக்கிறார். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா வேலைப்பளு அதிகரிக்கும். லாபம், வெற்றி, ஜெயம் அப்படின்னு நினச்சி செய்யக்கூடிய விஷயங்கள்னால அதிகப்படியான வேலை மட்டுமே உருவாகும். வெற்றி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக போட்டியில் வெற்றி கிடைக்கும். எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். நினச்ச காரியத்தில் வெற்றி கிடைக்குமாங்கிறத காட்டலும் போட்டி தேர்வுகள், போட்டி இந்த சம் இந்த மாதிரி விஷயங்களில் வெற்றி, எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதே மிகப்பெரிய வெற்றி தானுங்க. அன்னைக்கு கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கும், அதை சமாளித்து தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணீங்களோ, இதற்கு முன்னாடி கிடைத்த அனுபவங்களை பயன்படுத்தி இந்த சூழலில் என்னென்ன விஷயங்களை பிளான் பண்ணீங்களோ அத்துணையும் செயல்படுத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். மனசிற்கு பிடித்த விஷயங்களை செய்து காட்டுவீர்கள். என்ன உங்கள் மனசில் என்ன தோணுது, என்ன அடுத்து என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய பிளான் என்ன அப்படிங்கிறது நீங்கள் சொல்லாமலேயே கூட இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய நடவடிக்கை இன்று அதே போல் உள்ளது. அதே போல் வந்து குழந்தைகளுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழல், நல்ல ஒரு வாய்ப்பு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறதுனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு அற்புதமான நாள். எண்ணம், செயல், சிந்தனை, திட்டம், செயல்பாடு அத்தனையுமே சூப்பராக இருக்க போது உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்க போது, உங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்குண்டான சூழ்நிலை அமைய போது, தாய்வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் இறுதியில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறதுனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததான் கும்பராசி, சாரி மீன மகர ராசி. தனுசுக்கு அப்புறம் மகரம். மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
எதையும் வாய் விட்டு பேசிடக்கூடாது, உங்களோட கருத்தை தெரிவிக்கக்கூடாது. மொபைலு, அதே போல் laptop, T V, PAN card, Aadhaar card, A T M card, credit card, இந்த மாதிரி இந்த விவரங்கள் எல்லாமே கவனமாக பார்த்துக்கணும். இன்றைய நாள் பத்திரப்பதிவு அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் அது இதுன்னு எதுலேயும் போகக்கூடாது. கவனமாக இருங்க. கம்யூனிகேஷன் ரொம்ப வீக்காக இருக்கும் இன்றைக்கி. மேலும் இந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. கும்பராசி. நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நண்பர்களின் உதவியால் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். நண்பர்கள் நிறைய கிளைண்ட்ஸை கூட கொடுக்கலாம் இன்றைக்கி. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம், எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இன்று உங்களுடைய பேச்சில் சற்று ஆணவம், சற்று ஆளுமை தென்படக்கூடிய ஒரு நாள். பொருளாதார ரீதியாக இருந்த இந்த தடைதாமதங்கள் நிவர்த்தியாகும். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. ரொம்ப நான் தான், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற கொஞ்சம் அந்த தலைகணம் அப்படிங்கிறது வேண்டாம் உங்களுடைய பேச்சில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொள்வீர்கள், அல்லது கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியில் வருவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மீனம். வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய நாள். வேலையாட்கள் அவர்கள் நம்மளிடம் வேலை வாங்குவார்கள். அதாவது கீழே இருக்கிறவன் முதலாளி மாதிரி நம்மகிட்ட அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டார். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். வேலையில் பேர் புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த கடின உழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது ஒரு பேர் புகழ் அந்தஸ்தை இன்றைக்கு பெற்றுத்தரும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இல்லை, நீங்கள் கடன் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைனாலும் யாராவது ஒருத்தன் தேடி கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக அந்த சனி பகவானுடன் இணைந்த கிரகங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் அப்படின்னு சொல்லி சனி பகவானோட குரு இருந்தால் பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறத சொல்லப்படுது. சனி குரு இணைவு பொருளாதாரத்துக்கு நல்ல அமைப்பாக இருந்தாலும் பின்னோர், அதாவது ஒரு பேரம்பேத்தி எடுத்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, குழந்தை பிறப்புக்கு முன்னாடி நல்ல வளர்ச்சி, உங்களுக்கு குழந்தை பிறந்த பின்பு அப்படியே வாழ்க்கை மத்தியமமாக ஈவனாக போயிட்டுருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது. தேவைக்கு ஏற்ற வருமானம் இருந்துட்டு இருந்தது. பேர குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் நல்ல டெவலப்மெண்ட்டு, பிற்கால வாழ்க்கை சூப்பராக இருக்கும். கஷ்டப்படாமல் இந்த இறப்பு கூட ரொம்ப அணத்திட்டு போகாமல் கஷ்டப்படாமல் நடக்கும். எல்லாத்துடைய மிகப்பெரிய ஆசை அதுதான், என்னுடைய இறப்பு யாருக்கும் தொந்தரவுகளையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. இந்த பிரம்மகத்தி தோஷம் இருந்ததுன்னா, அதாவது சனி குரு இணைவு இருந்ததுன்னா உங்களுடைய இறப்பு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், பிற்கால வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கு அடுத்த பதிவில் பார்ப்போம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை.